இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை பற்றி சொன்ன ஓமையெல்லாம் பார்த்தீங்களா? விருந்து ஆயத்தமாக இருக்குது, போய் எல்லாத்தையும் என்ன பண்ணு, எல்லாத்தையும் வர சொல்லு, எல்லாத்தையும் வர சொல்லு, எல்லாத்தையும் வர சொல்லு. நம்ம ஆட்கள் அதில் ஒரு பாயிண்ட் எடுப்பாங்க. என்ன பாயிண்ட் தெரியுமா? கல்யாண வஸ்திரம் இல்லாதவங்களை உள்ள வரவேணான்ட்டார் பிரதர். அதாவது ஒருத்தனை உள்ள நுழையாம தடுக்கிறதுக்கு அத்தனை வேலையும் நம்ம தான் செய்யறோம். அவர் செய்யல. அவர் சொல்லிட்டாராம், கல்யாண வஸ்திரம் இல்லாதவங்களாம் வெளியே நான் சொல்லிட்டா ட்ரெஸ்ஸும் அவரே எடுத்து கொடுப்பாருங்கிறேன் நான். ஏன்னா அவர் வந்ததே ஒடுங்கின ஆவிக்கு துதியின் உடையை கொடுக்க வந்தார். இப்போ நான் கேட்குறேன், இளையகுமாருக்கு யாருங்க ட்ரெஸ் போட்டுவிட்டா? அவர் ஓமையிலே பதில் சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிற ட்ரெஸ் மாற்றினாங்களா இல்லையா? அந்த ட்ரெஸ் கொடுத்தது யார்? அப்போ ராஜ்யத்துக்குள்ளே வர்றதுக்கு வஸ்திரத்தையும் கொடுப்பாரு, உள்ளேயும் கூட்டிகிட்டு போவார், விருந்தும் கொடுப்பாரு, இடமும் கொடுப்பாரு, எல்லாத்தையும் அவரே செய்வார். Just come to Jesus. இயேசுகிட்ட மாத்திரவா. இதை எடுத்துட்டு ஒரு பிரசங்கம் பண்ணி, உன்னுடைய வஸ்திரம் கரையாகக்கூடாது, உன் வஸ்திரம் அழுக்காகக்கூடாது, நீ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நல்ல பெஸ்ட் ட்ரெஸ் அவர் கொடுப்பாருங்க. விலையுயர்ந்த வஸ்திரம். இளையகுமாரனுக்கு விலையுயர்ந்த வஸ்திரத்தை போட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போனார். நான் சொல்கிறேன், உங்களுக்கு கல்யாண வஸ்திரத்தையும் அவரே போட்டு விருந்துக்குள்ளே கூப்பிட்டு போவார். No worries, no worries. எத்தனை பேருக்கு புரியுது? பிசாசுக்கு மேலே அதிகாரம் கிடையாது. ஆனால் அவன் மேலே அத்தனை அதிகாரத்தையும் கர்த்தர் எனக்கு கொடுத்து வச்சிருக்கிறார். என் வாழ்க்கையில மாத்திரம் நான் பிசாசு துரத்த போறதில்லை. என்னை சுற்றி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தினால பிசாசுகளை துரத்த போகிறேன். பிசாசுகளை துரத்துவீர்கள். You will cast out demons. பிசாசுகளை துரத்துவீர்கள். என்னுடைய நாவிலே தேவன் அதிகாரத்தை வைத்திருக்கிறார். I can cast out demons. So இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட இயேசுவை விசுவாசிக்கிற ஒரு சபை, ஒரு தேவ பிள்ளைய கர்த்தர் பார்க்கும்போது எப்படி பார்க்குறாருன்னா, அதிகாரமுடையவர்களை பார்க்குறார். When you come, நீ வரும்போது பிசாசுகள் ஓடணும். பிசாசு வந்துட்டான்னு நீ ஓடக்கூடாது. உன்னை பார்த்து பிசாசு ஓடணும். அதிகாரத்தை பயன்படுத்து. தேவன் இந்த பகுதியில் பிசாசினிடத்திலிருந்து மெய்யான விடுதலையை நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறோம். பிசாசு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறான். நாம் வெற்றி சிறந்திருக்கிறோம். நமக்கு தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். I have all the authority. அத்தனை அதிகாரமும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு இந்த ஏரியால உங்க மைண்டு ஃப்ரீ ஆயிரணும். பிசாசு என்ன வேஷம் போட்டு வந்தாலும் எங்க வீட்டில் அது பழிக்காது, என் லைஃப்ல அது பழிக்காது. எந்த வழியில வந்தாலும் அடையாளம் கண்டுபிடிச்சு உன்னை துரத்துவோம். உன்மேல் அதிகாரத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உன்மேல் அதிகாரத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காம போகும்னு சொல்லியிருக்கு. நீங்க சொன்னா பிசாசு கேட்பான்னு சொல்லியிருக்குது. அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் என்ன ஆயிடுவான்? ஓடி போயிடுவான். எதிர்த்து நில்லு, எதிர்த்து நில்லு, ஏத்துக்காத, பயப்படாத, நடுங்காத, எதிர்த்து மாத்திரம் நில்லு, அவன் ஓடி போயிடுவான். எந்த பகுதியில எந்த வகையில பிசாசு உங்களை சேதப்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த காலை நேரத்தில் உங்கள் அதிகாரத்தை அறிந்து செயல்படுங்கள். You are superior than demons. பிசாசுகளை பார்க்கலும் சாத்தானை பார்க்கலும் நீங்கள் வல்லமை வாய்ந்தவர்கள், நீங்கள் பெரியவர்கள், நீங்கள் உயர்ந்தவர்கள். உங்க மூலமா, அதாவது குழந்தை பாலகர் வாயில துதி உண்டாக்கி பிசாசு துரத்திடுவான். சரிங்களா? இன்னொரு வசனம் இருக்கு, அது ஒரு நாள் நீங்க பாப்பீங்க, இவன் தானா உலகத்தை இப்படி சேதப்படுத்துவேன்னு நீங்க சொல்லுவீங்க பாரு. இவனா ஜாதிகளை கட்டி வச்சிருந்தான், இவனா? நீங்க பிசாசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அசிங்கமா இருக்கும், இவனுக்கா நம்ம பயந்துட்டு இருந்தானே, அவ்வளோ பொடி பையன், அவனை போய் நீங்க இவ்வளோ பெருசாக்கிட்டீங்க. இன்னைக்கு சபை தான் ஊதி ஊதி பிசாசை பெருசாக்கிருச்சு. அந்த பிசாசு இந்த பிசாசு, பிசாசுக்கு ஜாக்கிரதையா இருங்கள், உங்களுடைய எதிரடியாகிய பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று. அவன் பாருங்க, அவனே ஒரு ஃப்ளூக்கில் வரான். ஃப்ளூக்கில் வரப்பே கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சுக்கிறது அவன். அவன் யாராவது சிக்குவாங்களான்னு தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஒரு ராஜா வந்து ஒரு காம்படிஷன் வச்சாராம். இது எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அவருடைய அழகான பிள்ளையை கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு காம்படிஷன் என்னன்னா, ஒரு குளம் ஃபுல்லாக முதல்ல இருக்கும். யார் அந்த குளத்துல குதிச்சு அந்த சைடு போகிறாங்களோ அவங்களுக்கு பிள்ளையை கட்டி வைக்கிறேன்னு ஒரு ராஜா வந்து ஒரு பரிசு அறிவிக்கிறார். இந்த குளத்துல இங்கே குதிச்சு அங்கே போயிட்டீங்கன்னா முதல வாயில மாட்டாமல் போயிட்டா நீ தான் பலசாலி, உனக்கு என் பிள்ளையை கட்டி வைக்கிறேன்னாரு. ஒருத்தனும் உள்ள இறங்க பயப்படுறான். ஏன்னா உள்ள அத்தனை பேரும் முதலையை பார்க்குறான், முதல்ல இருக்குன்னு பார்த்துட்டு தான். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு குதிச்சு அவன் நீச்சல் அடித்து அந்த பக்கம் போய் மேலே ஏறிட்டான். பயங்கரம் எல்லாம் கைதட்டுறாங்க. கைதட்டி இவன் தான் ராஜா பிள்ளைய கல்யாணம் பண்ண போறான்னு கூட்டிகிட்டு வந்து எல்லாம் இது பண்ணிட்டு, எப்படி உங்களுக்கு இந்த தைரியம் வந்துச்சு, எப்படி நீங்கள் குதிச்சிங்க ஆவுன்னு அவனை பேட்டி கேட்டால் அவன் சொல்கிறான், சார் நான் குதிக்கவே இல்லை, ஒருத்தன் என்னை தள்ளி விட்டான், நான் உயிர் பிழைக்கிறதுக்காக எப்படி அந்த பக்கம் என்ன ஆயிட்டேன், அப்போ எனக்கு குதிக்கிற தைரியம்லாம் இல்லை, இன்னொருத்தன் முடிச்சு தள்ளி விட்டான், ஃப்ளூக்கில் தான் அந்த பக்கம். பல பேர் வாழ்க்கையில் பிசாசு ஃப்ளூக்கில் வரான், ஆனால் நீங்கள் அவனை பெரிய ஆளாக்குறீங்க. அவனுக்கு உன் வாழ்க்கையில் அதிகாரமே கிடையாது, உங்களை தொடவே முடியாது, சேதப்படுத்த முடியாது. ட்ரை பண்ணி பார்ப்போம், கெர்ச்சித்து பார்ப்போம், எவனை விழுங்கலாமோன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்னா நம்மால் வாலண்டியராக காலில் உணர்ந்து பிசாசு வந்துட்டான். நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்துங்கள், பிசாசுகளின் மேல் ஜெயம் எடுங்கள், விடுதலையாக்குங்கள். நீங்கள் விடுவிக்கிறதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள். You are called to deliver people from demonic bondages. பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்க கர்த்தர் என்ன அழைச்சிருக்கும் போது என்ன ஏதாவது பண்ணிடுவானோன்னு நம்ம பயப்படக்கூடாது. You are called to heal people. எத்தனை பேர் சொல்றீங்க இனிமேல் பயப்பட மாட்டேன் பிசாசு? அப்பயும் கை தூக்குறதுக்கே ஒரு பயம் இருக்குது பாருங்க நம்மளுக்கு. பிசாசால ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்களை பார்த்து அவன் பயப்படணும், நீங்கள் எதிர்த்து நிற்கணும், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நாம